الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கணித்திற்குரிய சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமா சொன்னால்தான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி என்பதாகவும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த கலிமாவை சொன்ன நிலையில் ஒருவர் மரணித்தால் அவர் சொர்க்கவாசி என்பது நிச்சயம் என்பதாகவும், நாளை மறுமை நாளில் ஒருவருடைய தராசுவில் தீமைகளின் தட்டில் தொண்ணூத்தி ஒன்பது தீமைகள் எழுதப்பட்ட ஏடுகள் வைக்கப்பட்டாலும் லா இலாஹ இல்லல்லா கலிமா எழுதப்பட்ட அந்த ஒரு ஏடு அதைவிட கனமாக இருக்கும் என்பதாகவும் பல சிறப்புகளை நாம் பார்த்தோம். ஆனால் லா இலாஹ இல்லல்லாவை கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும். நாளை மறுமை நாளில் அந்த கலிமாவை அடிப்படையாக கொண்டு சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் அந்த கலிமாவை சொல்ல வேண்டிய முறைப்படி சொல்ல வேண்டும், சாட்சி கூற வேண்டும். வெறுமனே ஒரு கிளி மைனா போன்ற பறவைகள் ஏதோ சில வார்த்தைகளை கேட்டு மனிதர்கள் வாயிலாக கேட்டு அர்த்தம் புரியாமல் அப்படியே ஒப்பிப்பது போல் அப்படி சொன்னால் இந்த கலிமா ஒருபோதும் நமக்கு பயன் தராது. அந்த கலிமாவை சொல்ல வேண்டிய முறைப்படி ஷஹாதாவாக சொல்ல வேண்டும். அதில் ஒரு நிபந்தனை தான் அந்த கலிமாவுடைய அர்த்தத்தை உணர்ந்து அந்த கலிமாவுடைய அடிப்படை பொருளை அறிந்து சொல்வது. அந்த கலிமாவுடைய கல்வி, அந்த கலிமாவுடைய பொருளை அறிவது, இந்த அறிவு ஒரு அடிப்படை நிபந்தனை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான் முஹம்மத் அத்தியாயத்திலே, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள், தெரிந்து கொள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ்வை அறிந்து கொள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, நாளை மறுமை நாளில் யாருக்கும் ஷஃபாஅத் பரிந்துரை என்பது பயன் தராது. யாருக்கு அந்த ஷஃபாஅத் பரிந்துரை என்பது பயன் தரும், யாருக்கு ஷஃபாஅத்துடைய உரிமை வழங்கப்படும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், இல்லா மன் ஷஹித பில் ஹக்கி வஹும் யஅலமூன். சத்தியத்தை யார் சாட்சியாக சொன்னார்களோ அந்த சத்தியத்தை சத்தியம் என்று அறிந்த நிலையில், வஹும் யஅலமூன் அறிந்த நிலையில். இந்த வசனத்தில் அல்லாஹ் ஹக் சத்தியம் என்று சொல்வது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை தான், ஏகத்துவ கொள்கை தான். அந்த கொள்கையை அறிந்து சாட்சியாக சொன்னால்தான் அப்படிப்பட்டவர்களுக்கு பரிந்துரை என்பது வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். ஒரு ஹதீஸிலே ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், மன் மாத வஹுவ யஅலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னஹ்.
எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாவை அறிந்த நிலையில், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்கிற அந்த கொள்கையை அறிந்த நிலையில் மரணிப்பாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். எனவே வெறுமனே வாயால் அர்த்தம் புரியாமல் பொருள் அறியாமல் அந்த வார்த்தைகளை மொழிவது ஒருபோதும் சாட்சி கிடையாது, ஷஹாதா கிடையாது. அந்த பொருளை உணர்ந்து என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பொருளை அபூஜஹல் போன்ற காஃபிர்கள் அறிந்து கொண்டார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லும் பொழுது, சரி லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை தானே சொல்ல சொல்கிறார், இந்த பக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லலாம், அங்கு போய் சிலைகளை வணங்கலாம் என்று என்ன செய்யவில்லை அந்த அபூஜஹல் அபூ லஹப் போன்ற காஃபிர்கள் அப்படி செய்யவில்லை. காரணம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுங்கள் என்று சொன்னால் அதுக்கு என்ன பொருள்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று சொல்லுங்கள், அதற்கடுத்து அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக வாழுங்கள் என்று பொருள். எனவே அபூஜஹல் அபூ லஹப் போன்றவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை ஒரு பக்கம் சொல்லிவிட்டு அடுத்து சிலைகளை வணங்குவது அந்த இன்னொரு பக்கம் அதை தொடர்ந்து செய்யலாமே என்று ஏன் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை? காரணம், அவர்களுக்கு அந்த கலிமாவுடைய பொருள் தெரிந்தது. இந்த கலிமாவை சொன்னால் அடுத்த நொடி சிலை வணக்கத்தை விட வேண்டும், அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டும்தான் இந்த தலையை தரையில் வைக்க வேண்டும், அல்லாஹ்விடம் மட்டும்தான் கையேந்தி துவா செய்ய முடியும், சிலைகளிடம் போக முடியாது என்கிற அந்த பொருளை அவர்கள் உணர்ந்தார்கள். எனவேதான் அந்த கலிமாவை எதிர்க்கவும் செய்தார்கள். எதிர்த்து சொன்னார்கள், அஜஅலல் ஆலிஹத இலாஹன் வாஹிதா இன் ஹாதா லஷைஉன் உஜாப். இந்த முகம்மது என்ன, பல தெய்வங்களை நாம் வணங்கி வரக்கூடிய பல தெய்வங்களை விட்டுவிட்டு ஒரே ஒரு இறைவன் என்று சொல்கிறான், இது என்ன வித்தியாசமான ஒரு விஷயமாக இருக்கிறது, ஆச்சரியமான ஒரு கொள்கையாக இருக்கிறது என்று என்ன செய்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த ஏகத்துவ கொள்கையை ஒரு வித்தியாசமான ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமாக பார்த்தார்கள். ஆனால் இன்று பல கலிமா சொல்லக்கூடிய முஸ்லிம்களின் நிலை என்ன? அந்த அபூஜஹல் அபூ லஹப்க்கு புரிந்த அந்த பொருள் கூட தெரியாது. இந்த பக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்வார்கள், இன்னொரு பக்கம் தர்காவில் சென்று தலையை சமாதி முன்னால் என்ன செய்வார்கள், சாய்த்து விடுவார்கள். இங்கு லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவையும் சொல்வார்கள், இன்னொரு பக்கம் போய் இறந்து போன அவுலியாக்களா அல்லது இறந்து போன சாதாரண மனிதர்களா, அல்லாஹ் நன்கறிந்தவன், அங்கு சென்று தன்னுடைய தேவைகளை கேட்பார்கள். இங்கு தொழுகையில் நின்று ஏதின சிராத்தல் முஸ்தகீம் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்வார்கள். ஒரு நாளில் குறைந்தது பதினேழு முறை. ஆனால் அங்கு போய் என்ன செய்வார்கள்? தன்னுடைய முசீபத்துகளிலே யா கௌஸ் மொய்தீன் ஹாஜா மொய்தீன் என்று அழை அழைப்பார்கள். மொய்தீன் ஆண்டவரே என்று அழைப்பார்கள். அல்லாஹ்வே என்று அல்லாஹ்வை அழைக்காமல் இறந்து போனவர்களை அழைப்பது. இறந்து போனவர்களால் நமக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது.
இறந்தவர்களுக்கு நம்மால் உதவி செய்ய முடியும், அவர்களுக்காக துவா செய்வது, அவர்கள் சார்பாக சதகா கொடுப்பது என்று இறந்தவர்களுக்கு மௌத்தாவுக்கு உயிரோடு இருக்கக்கூடிய நம்மால் உதவி செய்ய முடியும். ஆனால் இறந்து போனவர்களால் நமக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. குர்ஆன் ஹதீஸில் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதையும் மீறி என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்கள். ஒரு பக்கம் கலிமாவும் சொல்கிறார்கள். காரணம் என்ன? அந்த கலிமாவுடைய பொருளை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை, கல்வியே அவர்கள் தேடவில்லை என்ற அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை வெறுமனே வாயால் சொல்லாமல் பொருள் உணர்ந்து சொல்லக்கூடிய, பொருள் உணர்ந்த பிறகு வாழ்நாள் முழுவதும் அந்த கலிமாவுக்கு ஏற்ப வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.